நான் வந்து jayalalitha அம்மையாருக்கு அட்மிட் ஆகிற சமயத்தில் தந்தி டிவியில் இன்டர்வியூ கொடுக்குறேன். பாண்டே சார் தான் என்கிட்ட ஃபோன் இன்டர்வியூ எடுக்கிறார். அந்த அம்மாவுடைய ஜாதகம் என்கிட்ட இருந்தது. அதனால் எடுக்கிறச்ச நான் சொல்கிறது, அந்த அம்மா அட்மிட் ஆனது பத்தாவது மாதம், ஒன்பதாம் மாதமும் பத்தாம் மாதம் அது இருக்கு இன்னும். அப்போ இன்டர்வியூலே சொல்கிறேன் நான், அந்த அம்மாவுக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கெட்ட நேரம். எப்படி டிசம்பர் அஞ்சு இருக்கு இன்டர்வியூ, நீங்கள் போய் பார்க்கலாம். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கெட்ட நேரம். அந்த அஞ்சாம் தேதியை தாண்டிட்டா அம்மா உயிரோடு வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அம்மா வரணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். ஏன்னா எனக்கு அம்மாவை பிடிக்குன்ற. நான் அம்மா வரமாட்டாங்கன்னு நான் சொல்ல முடியுமா? என் குடும்பம் என்ன வருது? ஜோதிடத்தில் அந்த கெட்ட நேரம் என்னைக்கு வரைக்கும்ன்றதை கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடம். ஸோ jayalalitha அம்மையார் அப்போலோவில் அட்மிட் ஆகிறச்ச நடுராத்திரியில் பேட்டியில் செல்வின்ற ஒரு ஜோதிடன் அந்த அம்மாவை கணக்குப்படி குருதசையில் ராகு புத்தியில் ராகு அந்தரம் டிசம்பர், ஏன்னா அந்த அம்மா மிதுன லக்னம், புரியுதுங்களா? திருவாதிரை நட்சத்திர காலில் அந்த அம்மாவுடைய லக்னம், ராகு அந்தரம் டிசம்பர் அஞ்சு முடிகின்ற வரியில் மை மதியம் வரைக்கும் இருந்தது. அது முடிகிற வரைக்கும் அந்த அம்மா தாண்டிட்டாங்கன்னா வருவாங்கன்னு, கண்டிப்பாக அவங்க பழைப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன்னு. ஏன்னா அந்த அஞ்சாம் தேதி தாண்டினா அதில் அந்த அஞ்சாம் தேதின்றது எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அம்மா வந்து முன்னாடி செத்தாங்க பின்னாடி செத்தாங்கன்னாலும் அம்மாவுடைய மரண சர்டிஃபிகேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு தான். ஸோ கண்டுபிடிக்க முடியாதுன்றது இல்லை, சொல்ல முடியாதுன்றது இல்லை. என்கிட்ட திருப்பி டிசம்பர் நாலு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் அந்த சமயத்தில் அந்த நேரத்தில் அவங்க என்கிட்ட கேட்குற நேரம் லக்னம் பார்த்து இவங்க டிசம்பர் அஞ்சுக்கு இருந்தாலும் ஏழு வரைக்கும் இது வந்து கடுமையான இருக்குது, இதை நம்ம சொல்ல முடியாதுன்னு தான் சொல்லிட்டோம்.